நண்பா வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பார்ப்போம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக இந்தியாவை பற்றி எல்லாருமே சொல்லுவாங்க, இந்தியா வந்து அதிகமாக பேசாது, ஆனால் செயலில் வந்துட்டு பயங்கரமாக காமிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் இப்போது அமெரிக்கா விஷயத்தில் அப்படியே நடந்திருக்குன்னு பார்க்குறோம். 2 மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, இந்தியா வந்து எங்கள் காலில் விழும் அப்படின்ற மாதிரி அமெரிக்கா வந்துட்டு சவுண்டு விட்டுச்சு. இது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இப்போது சீன் அப்படியே தலையேற மாறிடுச்சு அப்படின்னு தான் பார்க்கணும். அமெரிக்க செனட்டர்கள் இப்போலாம் என்ன பண்ணுறாங்கன்னா, ட்ரம்ப் கிட்ட போயிட்டு மோடி கிட்ட நீங்கள் கொஞ்சம் பேசுங்க அப்படின்ற மாதிரி கதறாங்க. என்ன மேட்ரு, ஏன் அப்படி பேசியிருக்காங்கன்றதை டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோக்குள்ளே வாங்க. நவம்பர் மாதம் ட்ரம்ப்பு நம்ம ஊர் பொருட்கள் மேலே கிட்டத்தட்ட 50% வரியை போட்டார். இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவங்க ஊர் அதிகாரிகள் இந்த ஹாவர்ட் லுட்னாக் ஒரு வீடியோ கூட நான் போட்டிருந்தேன். அந்த ஹாவர்ட் லுட்னாக் என்ன மாதிரி பேசினார் அப்படின்றதெல்லாம், அதாவது மோடி வந்து ட்ரம்ப்புக்கு கால் பண்ணி கெஞ்சிருந்தால் வந்து இது நடந்திருக்கும் அப்படின்ற மாதிரி ரொம்ப திமிரான அவர் பேசினார். ஸோ அடுத்த 2 மாதத்தில் இந்தியா வந்து எங்ககிட்ட மண்டிட்டு கேட்கும் அப்படின்ற மாதிரிலாம் அவங்க ரொம்ப திமிராக பேசினாங்க. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அது மட்டும் இல்லாமல் ட்ரம்ப் எல்லா தலைவர்களையும் வந்து பயங்கரமாக மார்க் பண்ணுவார். நேற்று நடந்த இன்சிடெண்ட்டும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். க்ரீன்லாந்து வந்துட்டு எங்களுக்கு கொடுக்கலன்னா யூரோப்பில் இருக்கக்கூடிய கண்ட்ரிங்க யாரெல்லாம் வந்து நேட்டோ ஃபோர்ஸஸ் அங்கே இறக்கிறாங்களோ அவங்க மேலே வந்து நான் 30% வரைக்கும் வரி போடுவேன் அப்படின்ற மாதிரி திரும்பவும் மிரட்டிருக்காரு, வரி போட போகிறார். ஸோ இந்த மாதிரி ரொம்ப திமிரா நான் தான் ராஜா அப்படின்ற மாதிரி இந்த ட்ரம்ப்பும் அவங்க நிர்வாகமும் நடந்துட்டு இருக்குன்னு பார்க்குறோம். சரி, இப்போ இந்தியாவுக்கு அவங்க சொன்னாங்க இல்லையா, இந்த இன்னும் 2 மாதத்தில் மண்டிட்டு அவங்க வந்து மன்னிப்பு கேட்பாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் ஜனவரி மாதம் வந்துருச்சு, இப்போ வரைக்கும் இந்தியா மண்டிடலை. அதுக்கு பதிலாக அமெரிக்க விவசாயிகளுடைய கண்ணில் தண்ணியை வர வச்சுட்டோம் அப்படின்னு தான் பார்க்கணும். அதாவது அமெரிக்காவிலேருந்து வர மஞ்சள் பட்டாணி இருக்கு இல்லையா, அந்த எல்லோ பீஸ்ன்னு சொல்லுவாங்க அது, அப்புறம் அந்த பருப்பு வகைகள், இது மேலே வந்து கிட்டத்தட்ட 30%க்கு மேலே வரியை இந்தியா போட்டிருக்குன்னு பார்க்கப்படுது. சைலண்ட்டாக அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இந்த நார்த் டொக்காட்டான்னு சொல்லிட்டு ஒரு மாகாணம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மாண்டானோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாகாணம் இருக்குது. இந்த மாகாணத்தில் இருக்கிற விவசாயிகள் தான் வந்து அதிகமாக பருப்பை வந்து விளைவிக்கிறாங்க அப்படின்னு பார்க்குறோம். அவங்களோட மெயின் மார்க்கெட்டே நம்ம இந்தியா தான். உலகத்தில் விளையப்படக்கூடிய இந்த பருப்பு வகையில் மிகப்பெரிய பகுதியை நாம தான் சாப்பிட்றோம். இந்தியா பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட 27%லேருந்து 30% வரைக்கும் உலகத்திலே நம்பர் 1ஆக இருக்குது இந்த பருப்பு யூஸ் பண்ணுறதுல. சீனா பொறுத்த வரைக்கும் வெறும் 15லேருந்து 18% தான். ஐரோப்பிய ஒன்றியம் கிட்டத்தட்ட 74 கோடி இருக்கக்கூடிய அந்த ஒரு யூரோப்பே பார்த்தீங்கன்னா ஒரு 8% தான் யூஸ் பண்ணுது. பிரேசில் மற்றும் அமெரிக்கா அவங்க 2 பேரும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா 4%லேருந்து 5% வரைக்கும் இந்த பருப்பு வகைகளை யூஸ் பண்ணுறாங்க. நம்ம தான் வந்து இந்த பருப்பு சாம்ராஜ்யத்தினுடைய ராஜா அப்படின்னு சொல்கிறோம். அதனால தான் நாம் வரி போட்டோம் அப்படின்னா மற்ற நாடுகளுக்கெல்லாம் வலிக்குது. அமெரிக்கா குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மஞ்சள் பட்டாணி எல்லோ பீஸு மற்றும் இந்த லென்டில்ஸ், அதாவது அந்த கருப்பு மற்றும் சிவப்பு, இந்த மைசூர் பருப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த வகையான பருப்புகள் வந்து இந்தியாவுக்கு அதிகமாக ஏற்றுமதி பண்ணுது அப்படின்னு பார்க்கலாம். முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20% வரைக்கும் அமெரிக்காவோட பங்கு இங்கே இருந்துச்சு அப்படின்னு பார்க்கலாம். நம்ம ஒரு 100% இறக்குமதி பண்ணுறோம்னா அதில் 20% அமெரிக்காவோட பருப்பு தான் இருந்துச்சு அப்படின்னு பார்க்குறோம். ஆனால் இப்போ கனடா மற்றும் ஆஸ்திரேலியா வந்து நமக்கு அதிக அளவில் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படுது. அமெரிக்காவோட பங்கு இப்போ வந்து 10லேருந்து 12% வரைக்கும் குறைஞ்சிருக்கு. ஆனால் அதுவே அதிக வேல்யூ அப்படின்னு பார்க்கலாம். 2024 to 25 நிதியாண்டு கணக்குப்படி பார்த்தீங்கன்னா இந்தியா சுமார் 3.5 பில்லியன்லேருந்து 4 பில்லியன் மதிப்புள்ள பருப்புகளை வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி செஞ்சிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இந்த டேபிள் காலம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எந்தெந்த நாட்டிலேருந்து நம்ம எவ்வளோ வாங்கியிருக்கோம்னு சொல்லிட்டு. இதுதான் வந்து டாப் 5 கண்ட்ரீஸ் நம்ம வந்து இறக்குமதி பண்ணது. ஸோ கனடா தான் நம்மக்கிட்ட வந்து இப்போ ஹையஸ்ட்டாக இறக்குமதி பண்ணுறாங்க. அதாவது மஞ்சள் பட்டாணி, இந்த லென்டில்ஸ் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1.2 பில்லியனுக்கு நம்ம இறக்குமதி பண்ணுறோம். இப்போலாம் அவர் வந்துட்டு ஒரு டீல் போட்டு போனார் இல்லையா? ஸோ அது மூலிமா வந்து அவங்களுக்கு நிறைய பெனிஃபிட் கிடச்சிருக்குன்னு பார்க்கப்படுது. ஆஸ்திரேலியா பார்த்தீங்கன்னா இந்த கொண்டக்கடலை வந்து அதிகமாக நம்ம இறக்குமதி பண்ணுறாங்க. 800 மில்லியன் அளவுக்கு அவங்க கொடுக்குறாங்க. ஆஸ்திரேலியாலாம் ஒரு டீசெண்டான கண்ட்ரி தான், அமெரிக்கா மாதிரி ஒரு ரோகி நாடுலாம் கிடையாது. டீசெண்டாக நமக்கு வந்து அவங்க பண்ணுறவங்க தான். அடுத்தது மியான்மரை பொறுத்த வரைக்கும் இந்த உளுந்து மற்றும் துவரம் பருப்பு அதிகமாக நம்ம இறக்குமதி பண்ணுறோம். 750 மில்லியன் மதிப்பிலான இந்த உளுந்து மற்றும் துவரம் பருப்பு அங்கேருந்து இறக்குமதி பண்ணுறோம். இப்போ தான் அமெரிக்கா வருது. அமெரிக்கா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சள் பட்டாணியும் நான் சொன்ன மாதிரி இந்த லென்டில்ஸ் இருக்கு இல்லையா, அதை ரெண்டுத்தையுமே நம்ம இறக்குமதி பண்ணுறோம். கிட்டத்தட்ட 450 மில்லியன் தோராயமாக பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டு மதிப்பில் 4000 கோடிக்கு வந்து நம்ம ஒரு வருஷத்துக்கு அவங்ககிட்ட இறக்குமதி பண்ணிட்டு இருக்கோம். ரஷ்யா கிட்ட இருந்து பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சள் பட்டாணி இறக்குமதி பண்ணுறோம். கிட்டத்தட்ட 300 மில்லியன் அளவுக்கான பட்டாணிகளை நம்ம அங்கேருந்து இறக்குமதி பண்ணுறோம்னு பார்க்கப்படுது. ஸோ இப்போ இந்த 30% நம்ம டேரிஃப் நம்ம ரிட்டாலியேட்டரி போட்டோம் இல்லையா, அதுக்கு முன்னாடி ஜூன் மற்றும் ஜூலை மாதம் 2025லாம் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா மஞ்சள் பட்டாணி வந்து ஒரு மெட்ரிக் டன்னுக்கு கிட்டத்தட்ட வந்து $550 முதல் $600 வரைக்கும் தான் இருந்துச்சு. அதாவது ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா தோராயமாக 50லேருந்து 55 வரைக்கும் தான் வந்து இருந்துச்சு. இது இறக்குமதி விலை மட்டும் சொல்கிறேன், விற்கிற விலை கொஞ்சம் மாறும்னு வச்சுக்கோங்க. அதே இந்த 30% வரிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா 30% வரின்றது என்னென்னா 10% பேசிக் டேக்ஸு, அது மட்டும் இல்லாமல் 20% சென்ட்ரல் அண்ட் ஸ்டேட்டோடைய GST, இது ரெண்டும் சேர்த்ததுக்கு அப்புறம் இது ஒரு மெட்ரிக் டன்னுக்கு கிட்டத்தட்ட 750லேருந்து 800 வரைக்கும் ஏறிடுச்சுன்னு பார்க்குறோம் டாலரில். இப்போ ஒரு கிலோவோட இறக்குமதி விலை எவ்வளோ ஆயிருக்கு அப்படின்னா நம்ம நாட்டில் 65லேருந்து 72 ரூபாய்க்கு போயிடுச்சு அப்படின்னு பார்க்கப்படுது. ஏன் இது அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய அடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கனடா மற்றும் ரஷ்யா இதே பட்டாணியை வரி இல்லாமல் அல்லது கம்மியான வரியில் 55 ரூபாய் கிலோ அப்படின்ற மாதிரி இந்தியாவில் விற்கிறாங்க. அமெரிக்கா மட்டும் பார்த்தீங்கன்னா 70 ரூபாய்க்கு விற்றா எவன் வாங்குவான்றதான் நிலை. இதே நிலையை தான் நம்மள அவங்க நிறுத்தினாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. அதை தான் நம்ம இப்போ அவங்க பண்ணியிருக்கோம். அதுதான் அவங்களுடைய செனட்டர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அலறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்தியா மார்க்கெட்டை வந்துட்டு இப்போ கனடாவும் ரஷ்யாவும் லபக்குன்னு புடுங்கிறது அவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு பார்க்குறோம். இதனால தான் அமெரிக்க விவசாயிகள் இப்போ வாஷ் அவுட் ஆகிட்டு வராங்க அப்படின்னு பார்க்கப்படுது. இப்போ அந்த ஊர் செனட்டர்லாம் என்ன பண்ணுறாங்கனாக்கா ட்ரம்ப்புக்கு வந்துட்டு ஒரு லெட்டரை போட்டிருக்காங்கன்னு சொல்லப்படுது. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இது மாதிரி பிரசிடென்ட் நீங்கள் 2020 மோடி கிட்ட ஒரு கடிதம் போட்டு பேசுனீங்க, அவங்க நமக்கு உதவி பண்ணாங்க. இது என்ன 2020 கதை அப்படின்னா, இதே மாகாணங்களில் 2020 அதிகப்படியான விளைச்சல் வந்து அங்கே வந்து பருப்புகள்லாம் தேங்கி நின்றுச்சு, வீணாயிட்டு வந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்தியாவுக்கிட்ட ஒரு ரெக்வஸ்ட் பண்ணாரு, நீங்கள் வந்து கொஞ்சம் டேக்ஸை கம்மி பண்ணி அதிகமாக கொள்முதல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
நட்பு ரீதியாக வந்து இந்தியா ஹெல்ப் பண்ணுறதுக்காக என்ன பண்ணாங்க அப்படின்னா, அந்த இடத்துல நிறைய இறக்குமதி பண்ணாங்க. ஜீரோ டேக்ஸில் வந்து நம்ம இறக்குமதி பண்ணோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது மூலிமா அவங்களுக்கு லாபமும் கிடைச்சிது. நம்ம எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கோம்னு பாருங்கள். ஆனால் இந்த ட்ரம்ப் நமக்கு ஆப்பு தான் வச்சுட்டு இருக்காப்புல ஒரு ஒரு விஷயத்திலும். அதே மாதிரி தான் இப்போ வந்துட்டு நீங்கள் மறுபடியும் வந்து மோடி கிட்ட பேசுங்க, பேசுனீங்க அப்படின்னா நம்ம பிரச்சனைலாம் சால்வ் ஆகும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை அவங்க கேட்டிருக்காங்க. மன்னிப்பு கேட்ப வைப்போம் அப்படின்னு சொன்னவங்க எல்லாமே இப்போ வந்துட்டு நீங்கள் மன்னிப்புலாம் கேட்க வேணாம், முதல்ல அவங்ககிட்ட பேசி இந்த விஷயத்தை சால்வ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்தியா இப்போ கண்ணுக்கு கண்ணு பல்லுக்கு பல்லுன்ற மாதிரி தான் மாறி இருக்குன்னு பார்க்குறோம். சைனாவோட அப்ரோச் தான் நம்ம எடுக்கணும். ஏன்னா அமெரிக்கா மாதிரி நாடுகளுக்கு வந்துட்டு அதுதான் கரெக்டு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். சும்மா அவங்ககிட்ட கெஞ்சிட்டுலாம் போகக்கூடாது. நீ எனக்கு வரி போடுறே, ஆனால் அவனுக்கு வரி போடுறதா வச்சுக்கோ, என்னால் என்ன இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும் அதை வச்சு நான் அவனை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறேன். ஏன்னா அவங்க எதுவுமே நமக்கு ஃப்ரீயாலாம் பண்ணுறது கிடையாது, எல்லாத்துக்குமே டேக்ஸ் போட்டுனே தான் இருக்கிறாங்க. ஸோ நம்மளும் போடுவோம், என்னென்னலாம் அதிகமாக அவங்க அனுப்புறாங்களோ அதையே போடுவோம்னு பார்க்குறோம். ஸோ நீ எங்கள் மேலே வரி போட்ட அப்படின்னா உன் நாட்டு மேலே நாங்கள் வரி போடுவோம். அதாவது முக்கியமாக உன் நாட்டு வங்கியான இந்த ஃபார்மர்ஸ் மேலே நாங்கள் வரி போடுவோம் அப்படின்றது தான் இந்தியா அன்றைக்கி காமிச்சிருக்குன்னு பார்க்குறோம். கண்டிப்பாக இது ஒரு கெத்தான விஷயம்தான். இதனால் பார்த்தீங்கன்னா கனடா மாதிரி நாடுகள் இப்போ இந்தியாவுக்குள்ளே ஈஸியாக பருப்பு வந்து அதிகமாக விற்கிறாங்கன்னு பார்க்க முடியும். ஏற்கனவே கனடா வந்து பீட் பண்ணிடுச்சு அமெரிக்காவை, இன்னும் அதிகமாக அவங்க விற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பார்க்குறோம். ஆனால் அமெரிக்கா வந்துட்டு இந்த விஷயத்தில் கண்டிப்பாக இந்தியா கிட்ட திணறும் அப்படின்றது தான் பார்க்கப்படுது. ட்ரம்ப் கிட்ட இருக்கக்கூடிய அதே டேரிஃப் ஆயுதத்தை வச்சு தான் இப்போ இந்தியா அவங்க மூஞ்சிலே அடிச்சிருக்கு அப்படின்னு பார்க்கப்படுது. கண்டிப்பாக இது நல்ல விஷயம்தான். இது மட்டும் இல்லை, நிறைய விஷயங்கள்ல நம்ம நிறைய வரியை அவங்க மேலே போட முடியும். ஆனால் இந்தியா அதெல்லாம் பண்ணலை. அமெரிக்காவுடைய ரிப்பப்ளிகன் மாகாணங்கள், அதாவது ரிப்பப்ளிகன்னா இந்த டொனால்ட் ட்ரம்ப் இருக்கார் இல்லையா, அவருடைய கட்சியோட மாகாணங்கள் அதிகமாக அங்கே இருக்குது. அவருடைய கட்சி மாகாணங்கள் அங்கே வெற்றி பெற்றவர்கள். ஸோ இவங்க எல்லாமே வந்து விவசாயத்தை நம்பி தான் இருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம். அதனால அங்கே கையை வச்சோம் அப்படின்னாக்கா ட்ரம்ப்புக்கு அரசியல் ரீதியாக பெரிய அழுத்தம் வரும் அப்படின்னு பார்க்கப்படுது. முதல்ல பார்த்தீங்கன்னா நம்ம எதெல்லாம் வைக்கலாம், இதெல்லாம் இன்னும் வைக்கலை, பட் வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாதாம் மற்றும் இந்த அக்ரூட். அக்ரூட்னு ஒன்றும் இல்லை, இந்த வால்நட் தான். அதாவது அமெரிக்காவில இருந்து இந்தியாவுக்கு அதிகமாக வர்றது இந்த பாதாம் தான். இதில் நம்ம வரியை உயர்த்தணும் அப்படின்னா கலிஃபோர்னியா மாகாணம் விவசாயிகள் மொத்தமாக முடங்கிடுவாங்க அப்படின்னு பார்க்குறோம். பாதாம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 800 மில்லியன் அளவுக்கு நம்ம வாங்குறோம். 800 மில்லியன்லேருந்து 900 மில்லியன் வரைக்கும் வருஷம் வருஷம் நம்ம இறக்குமதி பண்ணுறோம் பார்க்கப்படுது. அமெரிக்கா பாதாமுக்கு இந்தியா தான் வந்து உலகத்திலே வந்து ஒரு நம்பர் 1 மார்க்கெட் அப்படின்னு பார்க்குறோம். அதே மாதிரி வால்நட்டை பொறுத்த வரைக்கும் 50 மில்லியன்லேருந்து 60 மில்லியன் வரைக்கும் நம்ம இதை வந்து வாங்குறோம். கலிஃபோர்னியா விவசாயிகள் வந்து இதை நம்பி தான் இருக்காங்க அப்படின்னே பார்க்குறோம். அடுத்தது ஆப்பிள். நீங்கள் எல்லாமே கேள்விப்பட்டிருப்பீங்க. வாஷிங்டன் மாகாணத்தில் விளையக்கூடிய ஆப்பிள் வந்து இந்தியாவுக்கு மிகப்பெரிய மார்க்கெட். கிட்டத்தட்ட 150லேருந்து 200 மில்லியன் வரைக்கும் நம்ம இங்கே வாங்குறோம். வாஷிங்டன் ஆப்பிள் அப்படின்னாலே இந்தியாவில் வந்து அது ரொம்ப பிரபலம் அப்படின்னு பார்க்குறோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பருத்தியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரிக்கு அதிகமாக வர்றது வந்து அமெரிக்கா பருத்தியும் இங்கே வருது அப்படின்னு பார்க்குறோம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்ம கையை வைக்க முடியும். கிட்டத்தட்ட 250 மில்லியன்லேருந்து 300 மில்லியன் வரைக்கும் நம்ம ஊரில் அது வருது. நம்ம ஊரில் இந்த டெக்ஸ்டைல் மில்லுகளுக்கு இது ஒரு முக்கியமான விஷயமா பார்க்குறோம். அடுத்தது ரொம்ப ரொம்ப முக்கியம் மருத்துவ கருவிகள். அதாவது 1.5 பில்லியன்லேருந்து 2 பில்லியன் வரைக்கும் கிட்டத்தட்ட 17,200 கோடி ரூபாய்க்கான பொருட்களை வருஷம் வருஷம் நம்ம இறக்குமதி பண்ணிட்டு இருக்கோம். இந்த மருத்துவ உபகரணங்கள் பெரிய மதிப்பு இதில் அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். இதுலேயும் நம்ம கையை வைக்கலாம். அடுத்தது இந்த மதுபானங்கள், விஸ்கி மற்றும் மற்ற மதுபானங்கள்லாம் இருக்கு இல்லையா, அது வந்து கிட்டத்தட்ட 30 மில்லியன்லேருந்து 50 மில்லியன் வரைக்கும் நம்ம இறக்குமதி பண்ணிருக்கோம். இந்தியாவில் இன்றைக்கி இதுக்கு பெரிய மார்க்கெட் இருக்குது, வேகமாக வளர்ந்துட்டு வர ஒரு மார்க்கெட் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது வருஷத்துக்கு சுமார் 7,000 கோடி ரூபாய்க்கு, அதாவது கிட்டத்தட்ட 850 மில்லியனுக்கு மேலே பாதாமை வந்து நம்ம அமெரிக்காவிலிருந்து வாங்கிட்டு இருக்கோம். நம்ம வீட்டில் கொண்டாடப்படக்கூடிய இந்த தீபாவளி ஆகட்டும், பொங்கல் ஆகட்டும், எல்லா விஷயங்கள்லையும் இந்த அமெரிக்காவுடைய விவசாயிகள் வந்து காசு பார்க்குறாங்க அப்படின்னு தான் பார்க்குறோம். இந்தியா இப்போ இந்த பாதாமுக்கு 30% வரியை போட்டுச்சு அப்படின்னா அமெரிக்காவோட கலிஃபோர்னியா மாகாணமே ஸ்தம்பிச்சு போயிடும் அப்படின்னு பார்க்கப்படுது. இதுதான் இந்தியா வச்சிருக்க அடுத்த ஆட்டம் அப்படின்னு பார்க்குறோம். ஓகே மக்களே, ஸோ இந்த விஷயத்தில் நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, இந்த ட்ரம்ப்போடைய கிறுக்குத்தனமான விஷயங்களை மற்ற நாடுகளும் பண்ண ஆரம்பிச்சுன்னா அவங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு வரும்ன்றதை அவங்க உணராமலே எல்லாருமே வந்து டேரிஃப் டேரிஃப் டேரிஃப்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்களுடைய முக்கியமான நட்பு நாடுகளுக்கு கூட அவர் வந்து இன்றைக்கி டேரிஃப் போகிறார். கிரீன்லாண்டுன்றது வந்து ஒரு டென்மார்க்கோடைய ஒரு அங்கமாகவே அந்த நாட்டு மக்கள் வந்து பார்க்குறாங்க. அப்படி இருக்கும்போது அதை எனக்கு கொடுக்கணும், இல்லைன்னா நான் உங்கள் மேலாம் டேரிஃப் போடுவேன், இல்லைன்னா உங்கள் மேலே சண்டை போடுவேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஒரு சுயநலமாக, மோசமான சுயநலமாக திங்க் பண்ணுற ஒரு நாடாக வந்து இன்றைக்கி அமெரிக்கா மாறி இருக்குன்னு பார்க்கணும் இந்த ட்ரம்ப்போட அட்மினிஸ்ட்ரேஷன் கீழே. ஸோ நம்மளும் அப்படி திங்க் பண்ணோம்னா, நம்ம மட்டும் கிடையாது, இந்த உலகத்தில் இருக்கிற நாடுகள் எல்லாமே திங்க் பண்ணோம்னா அமெரிக்கான்னு ஒரு நாடு வந்து காணாமே போயிடுன்றதை அவங்க மறந்து போயிட்டாங்க. ஓகே, ஸோ கூடிய விரைவில் ஒன் பை ஒன்னாக இது எல்லா நாடும் பண்ணிகிட்டே வருவாங்கன்றது தான் இங்கே உண்மை. ஓகே மக்களே, வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்க. இந்த அமெரிக்கா மேலே நம்ம போட்டிருக்கக்கூடிய இந்த 30% வரி நியாயமானதா இல்லையான்ட்டு, இன்னும் நம்ம எது எது மேலாம் அதிக வரி போடலான்ற கருத்துக்களை நீங்கள் கமெண்ட்டில் தெரிவிங்க. மேலும் அடுத்த ஒரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோவில் சந்திக்கிறேன். நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye, Jai.